உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். விடியும் என்று விண்ணை நம்பும் நீ, முடியும் என்று உன்னை நம்பு அப்படிங்கிற அருமையான ஒரு வாசகத்தோட இன்றைக்கான நிகழ்வை நம்ம ஆரம்பிக்க போகிறோம். வாழ்க்கையில் எது எதுக்கோ நிறைய நேரம் செலவு பண்ணுறீங்க. இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் பார்க்கறதுக்கு, வாட்ஸ்அப்பில் வந்து அந்த ஃபார்வர்ட் மெசேஜை பார்க்கறதுக்கு, யூடியூப்பில் வந்து வீடியோ பார்க்கறதுக்கு, இப்படி வந்து நிறைய நம்ம வந்து டைமை வந்து எது எதுக்காகவோ அவர் கணக்கில் செலவு பண்ணுறோம். உண்மையிலேயே வாழ்க்கையில் நம்ம எதையாவது சாதிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் வந்து ஏதாவது நம்ம அடுத்த கட்டம் நம்ம பொழப்பை ஏதாவது பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இதை முழுசாக பார்த்தீங்கன்னா தான் நான் சொல்லக்கூடியதில் உண்மை இருக்கா இல்லையா அப்படின்றத நீங்கள் முடிவு பண்ணி நீங்கள் வந்து சொந்தமாக ஒரு சின்ன தொழில் தொடங்க முடியும். அதனால் நீங்கள் இட்லி கடை வைக்கணுன்ற விருப்பத்தில் இருந்தீங்கன்னா தயவு செய்து இந்த வீடியோவை எடுத்துக்கோங்க. இந்த வீடியோவில் நிறைய நான் ஐடியாஸ் கொடுத்துருக்கேன். இதில் என்ன சந்தேகம்னாலும் நீங்கள் என்கிட்ட கேட்கலாம். அது எல்லாத்துக்கும் விளக்கம் கொடுப்பேன். ஒரு வேளை எனக்கு வந்து நான் கொடுக்குற மெனுங்க செய்ய முடியல, செய்ய தெரியல அப்படின்னா கூட நீங்கள் எனக்கு அந்த மெனுவை வந்து போடலாம். எனக்கு வந்து நீங்கள் இதில் இதை சொல்லியிருக்கீங்க, ஒரு தக்காளி சாம்பார் சொல்லியிருக்கீங்க, இல்லைனா ஒரு கார சட்னி சொல்லியிருக்கீங்க, அது நான் எப்படி செய்யணும்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து அதுக்கான வீடியோவாகவும் போடுறேன். இல்லை உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் நான் வந்து ஒரு குரல் பதிவாகவும் போட்டு எப்படி செய்யணும்னு சொல்லித்தரேன். சரியா? அதனால் தயவுசெய்து இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சரி, அப்போ தான் நான் போடுற நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து உடனுக்குடனே வரும். நான் அடுத்தடுத்து என்னென்ன ஐடியா கொடுக்குறேன்னு பார்க்கலாம். நீங்கள் வந்து உங்களுக்கான சரியான பிஸ்னஸ் எதுன்றதை தேர்வு பண்ணுறதுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும். போகலாமா வீடியோக்குள்ளார? வாங்க போவோம். போன முறை நான் போட்ட வீடியோவில் நாம் வந்து எத்தனை விதமான பிஸ்னஸ் இருக்குது அப்படிங்கிறத வந்து நான் சொல்லியிருந்தேன். அதாவது 500 ரூபாயில் துவங்கக்கூடிய என்னென்ன பிஸ்னஸ் இருந்துச்சு அப்படின்றத சொல்லியிருந்தேன். பார்த்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. எல்லாருக்கும் வந்து நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கு, நிறைய பேர் வந்து அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு சொல்லியிருக்கீங்க. ஓகே, இப்போ இந்த வாரத்தில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நாம் சொன்ன எல்லா பிஸ்னஸும் வந்து உண்மையான்றது நமக்கு தெரியணும் இல்லையா? அப்போ 500 ரூபாயில் நம்ம வந்து இந்த பிஸ்னஸ் பண்ண முடியுமான்னு பார்க்கறதுக்கு இனிமேல் வந்து வாரத்துக்கு ஒரு பிஸ்னஸ், அந்த பிஸ்னஸை எப்படி பண்ண போகிறோம், அது என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலையும் கொடுக்க போகிறோம். சரியா? இப்போ இந்த வாரத்துக்கான மொதல் டாபிக் இட்லி கடை. 500 ரூபாயில் இட்லி கடை வைக்கலாம் வாங்க. இப்போ வந்து நம்ம 500 ரூபாயில் இட்லி கடை வைக்க போகிறோம். அப்போ இட்லி கடை வைக்கிறோன்னா நமக்கு ரெண்டு விதமாக அதுக்கான தேவைகளை பிரிக்க போகிறோம். ஒன்று என்னென்னா, நம்ம ஒரு முறை வாங்கக்கூடியது. ஒரு முறை வாங்கிட்டோம்னா அதை அப்படியே பயன்படுத்திக்கிடலாம் கொஞ்ச நாளைக்கு. அது ஒன்று. இன்னொன்று வந்து தினம் தினம் நமக்கு தேவைப்படுறது. அப்போ நம்ம வந்து முதல்ல என்னத்தை பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முறை நமக்கு என்னெல்லாம் தேவை அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க பார்த்துடலாம்.
இப்போ நம்ம கடை போடுறதுக்கு ஒரு இடம், அந்த இடம்ன்றது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு டேபிள் போட்டு வைக்கலாம். இல்லை நம்ம வீட்டு வாசல்லையே, நம்ம வீட்டு வாசலில் இருக்கிற திண்ணையில் வைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வந்து ஒரு வண்டி, தள்ளு வண்டியில் வைக்கலாம். இப்படி நிறைய விதமான வெரைட்டிஸ் இருக்குது. தள்ளு வண்டியெல்லாம் வைக்கும்போது நம்ம கொஞ்சம் காசு கூடுதலாக தேவைப்படும். அப்போ நம்ம வீட்டு வாசலில் வைக்கிறதுக்கான இட்லி கடையை தான் இப்போ நம்ம முதல்ல பார்க்க போகிறோம். ஏன்னா அதுக்கு தான் வந்து பட்ஜெட் நம்ம வந்து 500 ரூபா கொடுத்துருக்கோம். அதுக்கு இப்போதைக்கு டேபிள் கிடையாது. நாம் ஃப்யூச்சரில் ஒரு தள்ளு வண்டியில் மொதல் கடையை ஆரம்பிக்க போகிறோம். அதுக்கு வந்து அதிகப்படியாக 3 மாதம் நீங்கள் உழைச்சா போதும், உங்களோட சொந்த காசில் அருமையான ஒரு தள்ளு வண்டியில் நீங்கள் வந்து கடை வைக்க முடியும். அந்த தள்ளுவண்டி வரும்போது உங்களுக்கு நீங்கள் எங்கே தள்ளுவண்டி வாங்கணும், என்ன காஸ்ட்டு, தள்ளுவண்டியில் எத்தனை வெரைட்டி இருக்குது, என்னென்ன விலையில் இருக்குது, எல்லா டீட்டெயிலையும் உங்களுக்கு நான் தருவேன். கவலைப்படாதீங்க. இப்போ வந்து நம்ம வீட்டு வாசலில் தான் வந்து இட்லி கடை வைக்கிறதுன்னு முடிவு பண்ணியாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா, வரவங்க வந்து உட்காந்து சாப்பிட்றதுக்கு நம்ம வந்து இந்த பிளாஸ்டிக் ஸ்டூல் வாங்குவோம் இல்லையா, அது ஒரு 4 ஸ்டூல் 5 ஸ்டூல் வேணும். ஆனால் அது வந்து இப்போதைக்கு நமக்கு தேவை கிடையாது. ஏன்னா நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, அப்படியே கொடுத்து சாப்பிட்டுட்டு அவங்க கிளம்புற மாதிரி பார்க்கணும். நம்ம திண்ணையிலேயே உட்காந்துட்டு, இல்லை நம்ம வீட்டில் இருக்கிற 2-3 ஸ்டூலையோ இல்லைனா வந்து அந்த 2-3 சேரையோ எடுத்து வெளியே போட்டு இப்போதைக்கு கடைக்குன்னு இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களையே பயன்படுத்திக்க போகிறோம். அதனால் இப்போதைக்கு கடைக்கான ஸ்டூல், உட்காந்து சாப்பிட்ற ஸ்டூல் வந்து இப்போதைக்கு நம்ம தேவையில்லை. அடுத்தது வந்து இந்த ஓனர் உட்கார்றதுக்குன்னு ஒரு சேரு, அந்த சேர் கம்பல்சரி நீங்கள் வாங்கவே கூடாது. ஏன்னா இந்த மாதிரி இட்லி கடையில் நம்ம உட்காந்துருக்கோன்னா வேலை இல்லைன்னு அர்த்தம். எப்பயுமே நம்ம நின்றுக்கிட்டே இருக்கணும் அப்படின்றத யோசிச்சு பாருங்கள். அப்போ தான் நம்ம நின்றுக்கிட்டே இருக்கோன்னா நம்ம வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கோம்னு அர்த்தம். அதனால் எந்த காலகட்டத்திலையும் ஓனர் உட்காந்து வியாபாரம் பண்ணுறதுக்கு இப்போதைக்கு சேர் கிடையாது. நாம் ஹோட்டல் வச்ச பிறகு தான் நமக்கு வந்து சேரு. அப்போ நம்ம சீக்கிரமாக ஹோட்டல் வைக்கிறதுக்கு வேண்டிய வேலையை பார்ப்போம். அடுத்தது முக்கியமாக நம்ம வச்சதே வந்து இட்லி கடை இல்லையா? இட்லி கடைனாக்கா நமக்கு வந்து இட்லி பாத்திரம் தேவை. இப்போ எல்லார் வீட்லேயும் இட்லி பாத்திரம் இருக்குது. அதனால் நம்ம கடைக்குன்னு இட்லி பாத்திரம் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம வீட்டில் இருக்கிற இட்லி பாத்திரத்தையே நம்ம வந்து பயன்படுத்திக்க போகிறோம். நமக்கு பெரிய அளவில் தேவை, நமக்கு நிறைய கூட்டம் வர ஆரம்பிச்சிட்டாங்க, நம்ம ஒரு முறை இட்லி எடுத்தாக்கா ஒரு 50 இட்லி வேணும், இல்லை ஒரு 100 இட்லி வேணும்னும் போது நம்ம அதுக்கேற்ற மாதிரி பாத்திரம் போய்க்கிடலாம். அது வரைக்கும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய 15 இட்லி ஊற்றுறது, 20 இட்லி ஊற்றுற இட்லி பாத்திரம் இருக்கு இல்லையா, அந்த இட்லி பாத்திரத்தையே நம்ம பயன்படுத்திக்க போகிறோம். அப்புறமா இட்லியை எடுத்து கொட்டுறதுக்கு ஒரு சிலர் வந்து எண்ணெய் தடவுற இட்லி பாத்திரம் வச்சுருப்பீங்க, ஒரு சிலர் வந்து அது மேலே துணி போடுற இட்லி பாத்திரம் வச்சுருப்பீங்க. எதுவாக இருந்தாலும் ஒரு தட்டில் நம்ம எடுத்து எல்லாத்தையும் எடுத்து போடுவோம் இல்லையா? அப்போ அந்த இட்லி போடுறதுக்கான ஒரு தட்டு வந்து நமக்கு கம்பல்சரி வேணும். அது நம்ம வீட்டில் இருக்கிறதையே இப்போதைக்கு எது கொஞ்சம் பெரிய தாம்பாள தட்டு மாதிரி இருக்கோ அதை பயன்படுத்திக்கிடலாம். அப்படி ஒரு வேளை இல்லைன்னா நம்ம ஒரு தாம்பாள தட்டு வாங்கிக்கிடுவோம். அது அதிகப்படியாக ஒரு 100 ரூபா 125 ரூபாவில் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லையே நல்ல பெரிய தாம்பாள தட்டு கிடைக்கும்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த நம்ம எடுத்த இட்லி இருக்கு இல்லையா, இதெல்லாம் போட்டு வைக்கிறதுக்காக ஒரு ஹாட் பாக்ஸ் இல்லையா, ஒரு ஸ்டீல் தூக்கு இல்லையா, அதுவும் இல்லைன்னா ஒரு இட்லி வைக்கிறதுக்கு ஒரு குண்டா, ஒரு மூடியோட ஒரு குண்டா இருந்தாலே போதும். ஏன்னா நம்ம தட்டில் வைக்கும்போது வெளியே இருந்து காற்றுக்கு வந்து டஸ்ட்டு படும். நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு சுத்தமாக செய்கிறோமோ, அதை வந்து பாதுகாப்பாக வைக்கிறோமோ, அவ்வளவுக்கு அவ்வளோ நமக்கு வந்து business கூடும். எனவே அதை வந்து ஒரு குண்டான்லேயோ இல்லைன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஹாட் பாக்ஸ்லேயோ அந்த மாதிரி இதில் வந்து நம்ம வந்து சேஃபாக அந்த இட்லியை எடுத்து அழகாக வந்து நம்ம உள்ளே அடுக்கி வைக்க போகிறோம். அதுக்கு நமக்கு ஒரு ஹாட் பாக்ஸு இல்லைன்னா வந்து ஒரு தூக்கு, அப்படி இல்லைன்னா வந்து ஒரு குண்டான் தேவை. சரியா? அது வீட்டில் இருக்கிறதையே நம்ம இப்போதைக்கு பயன்படுத்திக்க போகிறோம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா தினமும் நம்ம வந்து ஒரு சாம்பாரோ இல்லைன்னா வந்து ஒரு பாம்பே சட்னின்ற மாதிரியோ இல்லைன்னா வந்து ஒரு ப்ளைன் குருமாவோ அந்த மாதிரி ஏதோ ஒரு குழம்பு வைக்க போகிறோம். ஒரு சாம்பாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த சாம்பார் வைக்கிறதுக்கு ஒரு தூக்கு வேணும். அடுத்து ஒரு 2 சட்னி வைக்கிறதுக்கு 2 குட்டி குட்டி தூக்கு வேணும். அது நம்ம வீட்டில் இருக்கிறத நம்ம பயன்படுத்திக்கிடலாம். தூக்கு இல்லாதவங்க சின்னதாக திட்டமாக இருக்கக்கூடிய கிண்ணத்தை பயன்படுத்திக்கிடலாம். கிண்ணமும் இல்லையா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குண்டானை கூட பயன்படுத்திக்கிடலாம். அது சுத்தமாக இருந்தாலே போதும், நாம் வந்து அதை வந்து பயன்படுத்திக்கிடலாம். அதனால் வந்து நமக்கு அதுக்குன்னு பெருசாக இப்போதைக்கு எடுத்துகிட்டு போய் முதலீடு போட வேண்டியதில்லை. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பாத்திரங்களை வச்சு ஒரு சாம்பாருக்கு ஒரு தூக்கு, 2 சட்னிக்கு 2 கிண்ணமோ இல்லைன்னா வந்து 2 தூக்கோ அதை வந்து நம்ம ரெடி பண்ணிக்க போகிறோம். அடுத்ததாக நம்ம குடிக்கிறதுக்கு தண்ணி வைக்கணும். அதுக்கு அந்த பபுள் டாப் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு 100 ரூபா ஒரு பபுள் டாப்பு. அது இருந்ததுன்னா நம்ம ஒரு 25 லிட்டர் கேனை வாங்கி அதில் கவுத்து விட்டோம்னா கொஞ்சம் நீட்டாக வந்து பிடிச்சி குடிப்பாங்க. அதுக்கு வந்து நமக்கு ஒரு பபுள் டாப்புக்கு மட்டும் அந்த இதை மட்டும் நம்ம வாங்கிக்கிறணும். அதை வாங்கிட்டோம்னாக்கா அது வந்து நமக்கு தொடர்ச்சியாக பயன்படும். அதனால் ஒரு பபுள் டாப் நம்ம 100 ரூபா கொடுத்து அதை வாங்கிக்கிடுவோம். அதுக்கு வந்து தண்ணி குடிக்கிறதுக்கு ஒரு ஸ்டீல் டம்ளரும் நமக்கு தேவை. அந்த டம்ளரையும் வாங்கி வச்சுப்போம். ஒரு சில இடத்துல பிளாஸ்டிக் டம்ளர் வைப்பாங்க, அது வந்து பார்க்கறதுக்கு அவ்வளோ நல்லா இருக்காது. நீங்கள் தயவு செய்து வந்து ஸ்டீல் டம்ளரை பயன்படுத்துங்க. அப்போ கொஞ்சம் அந்த இடம் பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்கும். சரி, நான் வந்து பபுள் டாப் சொல்லிட்டதுனால நீங்கள் வந்து பபுள் டாப்புக்கு வந்து உடனே நம்ம 100 ரூபா முதலீடு கொடுக்கணுமா அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்கவே வேண்டாம். நம்ம வீட்டில் பிளாஸ்டிக்கில் நல்லதாக குடம் இருந்தால் சுத்தமாக கழுவி அதை எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை, சிலர் வீட்டில் எவர் சில்வரில் இது குடம் இருக்கும், சிலர் வீட்டில் வந்து பித்தளையில் குடம் இருக்கும். நம்ம வீட்டில் என்ன பாத்திரம் பெருசாக குடிக்கிற தண்ணி வச்சு நல்லா எடுத்து குடித்து ஆள்றதுக்கு வசதியாக இருக்குமோ அந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை வந்து நீங்கள் வந்து குடிக்கிற தண்ணிக்காக பயன்படுத்திக்கோங்க. சரியா? நீங்கள் அந்த 100 ரூபா பபுள் டாப்பை கூட நீங்கள் அதுக்கப்புறம் ஒரு 2 நாள் 3 நாள் கழித்து நமக்கு வரக்கூடிய லாபத்துலேருந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பிளாஸ்டிக் பக்கெட்டு, அப்புறம் வந்து அதில் கை கழுவுறதுக்கு ஒரு பிளாஸ்டிக் டம்ளர். அங்கே பிளாஸ்டிக் டம்ளர் போடலாம். பிளாஸ்டிக் டம்ளரோ இல்லைன்னா நம்ம ஒரு சின்ன ஜக்கு இருந்ததுன்னா ஜக்கோ, அப்படி இல்லைன்னா அந்த இடத்துல கை கழுவுறதுக்குன்னும் போது நம்ம பாட்டில், நம்ம இந்த ஏதாவது கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிறோம் இல்லையா, அந்த பாட்டிலை கூட பாதியாக அறுத்து அதில் பயன்படுத்திக்கிடலாம். இது கை கழுவுற இடம்ன்றதுனால அங்கே வந்து அவ்வளோ பெருசான நமக்கு வந்து எதுவும் முதலீடு தேவை கிடையாது. ஒரு பக்கெட்டு, கை கழுவுறதுக்கான ஒரு பாத்திரம், இதை நம்ம ஏற்பாடு பண்ணி வச்சுக்க போகிறோம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா அவங்க சாப்பிட்டுட்டு போடுறதுக்கு ஒரு வேஸ்ட் பக்கெட் நமக்கு அவசியம். அந்த வேஸ்ட் பக்கெட்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ இதெல்லாம் சொல்லிட்டோமே, சாப்பாட்டுக்கு நம்ம வந்து இட்லி கொடுக்கறதுக்கு வந்து இன்னும் தட்டு வாங்கலையே, அதுக்கு வந்து கவர் எங்கே வாங்குறது, அதெல்லாம் யோசிக்காதீங்க. ஏன்னா நம்ம பெரும்பாலும் பிளாஸ்டிக் தட்டோ இல்லை ஸ்டீல் தட்டோ வாங்கி அது மேலே வாழை இலை போடுறதோ இல்லைன்னா வந்து பிளாஸ்டிக் பேப்பர் போடுறதோ இதெல்லாம் எதுவும் பண்ண போகிறது கிடையாது. நாம் பயன்படுத்த போகிறது பேப்பர் பிளேட். பேப்பர் பிளேட் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து பேப்பர் பிளேட்டில் கொடுக்கும்போது ஒன்று சுத்தமாக இருக்கும். ஏன்னா நீங்கள் கொடுக்குற பிளேட்டு அவர் மட்டும் சாப்பிட்டுட்டு தூக்கி போட்டுற போகிறாரு. ரெண்டாவது, அதுக்கு வந்து நம்ம கழுவத்துக்கான தண்ணி தேவை கிடையாது. மூணாவது, கழுவத்துக்கு ஒரு முக்கியமாக ஒரு ஆள் தேவைப்படும். நம்ம என்ன பண்ணுவோம்னாக்கா கழுவத்துக்குன்னு ஒரு ஆளை வச்சுருப்போம். அவங்க வந்து எல்லா இடத்துலையும் பிஸியாக இருப்பாங்க. அப்போ கழுவத்துக்குன்னு ஒரு ஆளை தேடிட்டு இருப்போம். அந்த கழுவத்துக்கான ஆளும் தேவை கிடையாது. அப்போ இந்த ஒரு 3 விஷயம் தேவையில்லை அப்படிங்கிறதுனால நம்ம என்ன பண்ண போகிறோம்னாக்கா பேப்பர் தட்டை பயன்படுத்த போகிறோம் இந்த இடத்துல. 4 இட்லி ஒரு வடை, இல்லை 4 இட்லி ஒரு முட்டை, ஒரு 4 இட்லிக்கு சட்னி சாம்பார் ஊற்றி சாப்பிட்றதுக்கு ஒரு பேப்பர் பிளேட்டுங்கிறது ரொம்ப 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 போதுமானது. அதே போல் பேப்பர் பிளேட்டில் சாப்பிடும்போது அவங்களுக்கு இது வந்து ஒரு ஹைஜீனிக்காக இருக்கும். நாம் வருங்காலத்தில் ஃப்யூச்சரில் வந்து என்ன பண்ணலான்னா பாக்குமட்டை தட்டு கூட போய்க்கிடலாம். அப்பயே என்னோடய இது என்னென்னா, நாம் ஒரு முறை பயன்படுத்திட்டு தூக்கி போடுற மாதிரி இருக்கணும். அதை வந்து ரீசைக்கிள் பண்ணுறதுக்கு ஒரு ஆள், அதுக்கான தண்ணி, அதில் போடுறதுக்கு ஒரு பேப்பரு, இல்லை அதில் போடுறதுக்கு ஒரு இலை அப்படிங்கிற அடிஷ்னல் செலவை நம்ம எங்கெல்லாம் குறைக்க முடியுமோ அங்கெல்லாம் குறைச்சி நாம் வந்து இந்த பிஸ்னஸை பண்ண போகிறோம். இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டேன் பார்த்தீங்களா? இதுக்கு வந்து நமக்கு ஒரு கல்லாப்பட்டி வேணும். நம்ம வந்து என்னென்னா பிஸ்னஸ் பண்ண போகிறோம் இல்லையா? அப்போ நம்ம பிஸ்னஸ் பண்ணுறது அந்த காசெல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு அது ஒரு பிளாஸ்டிக் டப்பாவோ இல்லை நம்ம யாருன்னா ஒரு சிலர் என்ன பண்ணுவோம்னாக்கா, நம்ம பாரம்பரியமாக நம்ம வீட்டில் வந்து ஒரு டப்பாலாம் இருக்கும். எங்கள் வீட்டில் ஒரு டப்பா இருக்குது. எனக்கு எங்கள் அம்மா ஒரு டப்பா கொடுத்து வச்சுருந்தாங்க. அது இன்னும் நான் அப்படியே வச்சுட்டுருக்கேன். அந்த மாதிரி காசு டப்பா ஏதாவது ஒன்று ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இது என்னத்துக்குன்னா நம்ம கல்லாப்பட்டியாக பயன்படுத்துறதுக்கு. சரியா? இது எல்லாமே நான் இப்போ உங்களுக்கு இது வரைக்கும் சொன்னேன் இல்லையா, இது எல்லாமே வந்து ஒரு முறை தேவையானது. இதெல்லாம் வந்து நம்ம கடைக்கு ஒரு முறை தேவையானது. இதில் நான் எதெல்லாம் தேவை, அத்தியாவசியமாக தேவை அப்படின்னதோ அதெல்லாம் நான் சொல்லிட்டேன். அதை நம்ம வீட்டிலேருந்து எடுத்து பயன்படுத்திக்க போகிறோம். நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு செய்ய போகிறோம். ஃப்யூச்சரில் நாம் இந்த கடையிலேருந்து வரக்கூடிய வருமானத்துலேருந்து லாபத்தை எடுத்து நாம் எதெல்லாம் செய்யணும்னு நினச்சோமோ அதெல்லாம் கடைக்காகவே வாங்க போகிறோம். கடைக்குன்னு ஒரு இட்லி குண்டான், கடைக்குன்னு தூக்கு, கடைக்குன்னு ஹாட் பாக்ஸு, அப்போ கடைக்குன்னு ஸ்டூலு, கடைக்கு கஸ்டமர் வந்து உட்கார்றதுக்குன்னு சேரு, அப்புறம் வந்து கடைக்குன்னு ஒரு தள்ளுவண்டி, இந்த மாதிரி வந்து நம்ம கடைக்காக வாங்க போகிறது எதுலேருந்து வாங்க போகிறோம்னா, நம்ம இந்த முதலீடு 500 ரூபா வச்சுருக்கோம் இல்லையா, இதுலேருந்து சம்பாரித்து ஒவ்வொரு பொருளாக ஒவ்வொரு பொருளாக ஒவ்வொரு பொருளாக நம்ம வாங்கி ஒரு அருமையான இட்லி கடை செட்டப்பை உருவாக்க போகிறோம். சரியா? உருவாக்க முடியுமான்னு யோசிக்காதீங்க, கண்டிப்பாக உருவாக்க முடியும். இதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நமக்கு தினம் தினம் என்ன தேவை அப்படிங்கிறது. தினம் தினம் என்ன தேவை? இட்லி கடை போடணுன்னா தினம் தினம் நமக்கு தேவையானது இட்லி, வடை, சட்னி, சாம்பார், தேவைப்பட்டால் அடிஷ்னலாக ஒரு முட்டை. சரியா? இந்த முட்டை வந்து பயன்படுத்திக்கிடலாம். இதில் நமக்கு வந்து இட்லி மாவு இருக்கு இல்லையா, இட்லி மாவு வந்து நாமளே ரேஷன் அரிசியை வச்சு சிறப்பாக இட்லி வந்து பஞ்சு மாதிரி செய்ய முடியும். என்ன உடனே வந்து ரேஷன் அரிசியில் எப்படி பஞ்சு மாதிரி செய்ய முடியும்னு யோசிக்காதீங்க. நான் சொல்கிற அளவில் செய்யுங்க. ரேஷன் அரிசி, புழுங்கல் அரிசி வந்து 4 டம்ளர் புழுங்கல் அரிசி எடுத்துக்கோங்க. அதுக்கு 2 டம்ளர் ரேஷன் பச்சரிசியே எடுத்துக்கோங்க. 1 டம்ளர் உளுந்தம் பருப்பு எடுத்துக்கோங்க. கொஞ்சோண்டு வெந்தயம் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தேவைக்கு ஆமணக்கு கொட்டை கிடச்சதுன்னா ஒரு 5 ஆமணக்கு விதை எடுத்து அது மேலே இருக்க தோலை எடுத்துகிட்டு உள்ளார இருக்க அந்த பருப்பை மட்டும் இது கூட சேர்த்து ஊற வச்சுருங்க. நல்ல ஒரு 6 மணி நேரம் ஊறிடுச்சு அப்படின்னா இதை வந்து கிரைண்டர்லேயோ இல்லைன்னா வந்து கையிலையோ அரைச்சி எடுக்கணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. மிக்சியில் ஆட்டினீங்கன்னா உங்களுக்கு உபரியும் வராது, அந்த மாதிரி பஞ்சு மாதிரி நான் சொன்ன பஞ்சு மாதிரியும் வராது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இப்படி அரைங்க. அதுக்கு ஒரு வேளை நம்மளால் கஷ்டமாக இருக்குது, நம்ம இதை செய்ய முடியாதுன்னு தோணுச்சா, நீங்கள் தாராளமாக இதெல்லாம் ஊற வச்சு, இன்றைக்கி எல்லா இடத்துலையும் மாவு அரைத்து தரப்படும்னு போர்டு இருக்குது. 15 ரூபா கொடுத்தீங்கன்னா போதும், அரைச்சி கொடுத்துருவாங்க. இதுக்கு நீங்கள் இந்த மாவு மொத்தமாக அரைக்கிறதுக்கு, அதாவது உளுந்த மாவு, இட்லிக்கு அரிசி மொத்த அரிசி மாவும் அரைக்கிறதுக்கு அதிகப்படியான செலவு உங்களுக்கு 100 ரூபாய் தான் வரும். சரியா? இதுக்கப்புறம் நான் சொன்ன வடைக்கு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு 1/2 கிலோ உளுத்தம்பருப்பு போட்டு வடைக்கு நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கிறணும். ஒரு நாளைக்கு உளுந்த வடை, ஒரு நாளைக்கு கடலப்பருப்பு போட்டு கடலப்பருப்பு வடை, அதுலேயே ஒரு நாளைக்கு கீரை சேர்த்து கீரை வடை, இந்த மாதிரி நீங்கள் வெரைட்டி வெரைட்டியாக போடலாம். வடைக்கு நாம் வந்து 100 ரூபா செலவில் நம்ம வந்து பண்ணிட முடியும். இன்றைக்கி வடைக்கு சேர்க்க போகிற வெங்காயம், அந்த கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து ஒரு 20 ரூபா வச்சுக்கோங்க. அப்போ வந்து நம்ம ஒரு 100 ரூபாலேருந்து 120 ரூபாக்குள்ளார நாம் வந்து உளுந்த வடைக்கு மாவு 1/2 கிலோ மாவை வச்சு நம்ம வந்து உளுந்த வடைக்கோ இல்லை வந்து மசால் வடைக்கோ நம்ம வந்து தேவையானதை ரெடி பண்ணி வச்சுக்கலாம் மாவு.
அடுத்ததாக நீங்கள் வந்து ஒரு 25லேருந்து 25 முட்டை வாங்கிக்கோங்க. 25 முட்டைனா இன்றைக்கி வந்து ஒரு 150 ரூபா அந்த ரேஞ்சில் இருக்குது. ஏன்னா முட்டை வந்து 5 ரூபாய்க்கு மேலே போயிடுச்சு. நீங்கள் வந்து ஒரு 20 25 முட்டை வரைக்கும் நீங்கள் வாங்கிக்கிறலாம். வாங்கி அதை வேக வச்சு வச்சுக்கோங்க. அவிச்ச முட்டை கிடைக்கும் அப்படின்னும் போது சிலரெல்லாம் வந்து காலையில் முட்டையோடு சாப்பிடுவாங்க. நீங்கள் அதனால் வந்து என்னென்னா ஒரு 15 முட்டையை அவிச்சு வச்சுக்கோங்க. ஒரு 10 முட்டையை அப்படியே வச்சுக்கோங்க. யாருன்னா ஆம்லேட் கேட்டாக்கா அவங்களுக்கு ஆம்லேட் போட்டு கொடுங்க. ஏன் வந்து நம்ம முட்டையை சொன்னோம் அப்படின்னா, முட்டையோட விலை 6 ரூபா வச்சுக்கிறோமா. அதுக்கு நம்ம போடுற அந்த வெங்காயம், மிளகு, உப்பு, அதுக்கப்புறம் நம்ம போடுற எண்ணெய், நம்ம செய்கிற கூலி எல்லாம் சேர்த்தா கூட 10 ரூபா. நீங்கள் வந்து ஒரு ஆம்லேட்டு 15 ரூபாய்க்கு விற்க முடியும். அப்போ வந்து உங்களுக்கு 5 ரூபா லாபம் கிடைக்கும். ஒரு முட்டைக்கு 5 ரூபான்னும் போது நீங்கள் 10 முட்டை விற்றீங்கன்னா கூட அதில் லாபம் உங்களால் 50 ரூபா எடுத்துட முடியும். சரியா? நான் வந்து இப்போ சொல்லியிருக்கிறது business 500 ரூபாய்க்குள்ளார இருக்கக்கூடிய முதலீடு. அப்படிங்கும்போது நீங்கள் வந்து 50 ரூபா, 100 ரூபா, நான் 500 ரூபா முதலீடு போட்டேன், எனக்கு இன்றைக்கி 300 ரூபா லாபம் வந்துச்சுனாலே அதை வந்து பெருசாக பார்க்கணும். சரியா? நாம் வந்து ஃப்யூச்சரில் என்ன பண்ண போகிறோம்னாக்கா 10,000 ரூபா முதலீடு போட போகிறோம். அன்றைக்கி நமக்கு 5,000 ரூபா லாபம் கிடைக்கும். ஏன்னா நான் வந்து ஏற்கனவே ஹோட்டல் business பண்ணியிருக்கேன். அதனால் 10,000 ரூபா முதலீடு போட்டால் 5,000 ரூபா லாபங்கிறது ரொம்ப சாதாரணமாக கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம். நான் சொன்னது பாதிக்கு பாதிங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி. 10,000 ரூபாய்க்கு 10,000 ரூபா லாபம் கிடைக்கும். ஆனால் நான் சொல்கிறது 10,000 ரூபா நம்ம முதலீடு போட்டாக்கா 5,000 ரூபா லாபம் எடுக்க முடியும், உறுதியாக எடுக்க முடியும். நான் எடுத்துகிட்டு தான் இருந்தேன். அடுத்தது நம்ம வந்து எடுத்ததும் நம்ம வந்து பருப்பு சாம்பார், அதுக்கு வந்து பருப்பு வாங்கணும், இது வாங்கணும், அது வாங்கணும்னு ரொம்பலாம் யோசிக்காதீங்க. இன்றைக்கி கடை ஓரம் இருக்கிற எல்லா இதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா 50% அவங்க பயன்படுத்துறது தக்காளி சாம்பார். இது ஒரு பெரிய கம்பசூத்திரம்லாம் கிடையாது. ஒரு 4 தக்காளிக்கு 2 வெங்காயம், ஒரு 5 பச்சை மிளகா, அது கூட கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் மஞ்சள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சம் பெருங்காயம், அது கூட கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி அதை வந்து குக்கரில் அப்படியே வந்து பருப்பு வேக போடுற மாதிரி ஒரு 3 விசில் 4 விசில் கொடுத்து வேக போட்டுடணும். வேக போட்டுட்டு அந்த தண்ணியை எடுத்து இருத்துட்டு இந்த தக்காளி அந்த கூழ் இருக்கு இல்லையா, இதை வந்து நல்லா வந்து கடைஞ்சிடணும். இல்லைன்னா மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கிடலாம். அது கூட இந்த தண்ணியை வந்து சேர்த்து எப்பயும் சாம்பார் தாளிக்கிற மாதிரி எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு அதில் வந்து கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு அதை வந்து இந்த நம்ம கரைச்சி வச்சுருக்க அந்த கலவையை அது கூட ஊற்றி ஒரு கொதி கொதிக்க விட்டு அது கூட கொத்தமல்லியை தூவி இறக்குனிங்கன்னா சுவையான தக்காளி சாம்பார் ரெடி. சரியா? சட்னின்னு போனீங்கன்னாக்கா மிகப்பெரிய கஷ்டம்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் நார்மலாக தேங்காய் வாங்கி, ஒரு தேங்காய் வந்து இன்றைக்கி பெரிய அது வந்து ஒரு 35 ரூபா தேங்காய் வாங்கினீங்கன்னா அந்த 35 ரூபா தேங்காயும் பயன்படுத்த வேண்டியதில்லை. ஒரு அரை தேங்காய் போட்டுக்கோங்க. அது கூட வந்து ஒரு 100 கிராம் இல்லை 200 கிராம் உடச்சக்கடலை சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் புளி, அதில் வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை வச்சு அழகாக வந்து ஒரு தேங்காய் சட்னி அரைச்சி அதில் வந்து 4 பச்சை மிளகா விட்டுட்டோம் பாருங்க காரத்துக்கு. அதை சேர்த்து அழகாக வந்து ஒரு தேங்காய் சட்னி இன்றைக்கி அரைச்சிக்கலாம். ஒரு நாளைக்கு தேங்காய் சட்னி, ஒரு நாளைக்கு புதினா சட்னி, ஒரு நாளைக்கு மல்லி சட்னி, அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு நாளைக்கு ஒன்று ஒன்று செஞ்சுக்கலாம். ஒரு நாளைக்கு வெங்காய சட்னி, நமக்கு எது மார்க்கெட்டில் கம்மியாக கிடைக்குதோ அதை சேர்த்து செஞ்சுக்கலாம். நமக்கு சாம்பார் சட்னி, அந்த சட்னி வந்து ஒன்றோ இல்லை ரெண்டோ நம்மளோட வசதியை பொறுத்து. அதுக்கு வந்து டெய்லி வந்து ஒரு கார சட்னி எல்லோரும் எதிர்பார்ப்பாங்க. அதுக்கு பெருசாக ஒன்றும் செய்யாதீங்க. வீட்டில் இருக்கக்கூடிய காஞ்ச மிளகாயை கொஞ்ச நேரம் சுடு தண்ணியில் ஊற வச்சு, ஒரு 20 காஞ்ச மிளகாய் சுடு தண்ணியில் ஊற வச்சு, அது கூட வந்து ஒரு 10 பல்லு பூண்டு, கொஞ்சோண்டு உப்பு, அது உப்பு சேர்த்து நீங்கள் வந்து இதை அப்படியே அரைச்சி எடுத்தீங்கன்னாக்கா ஒரு கார சட்னி ரெடி ஆகிரும். ஆந்திரா ஸ்டைலில் செம்ம காரமாக இருக்கும். அது ஒரு அரை ஸ்பூன் வச்சிங்கனாலே போதும், ஜம்முன்னு சாப்பிட்டுட்டு போயிடுவாங்க. அப்போ நமக்கு வந்து டெய்லி வந்து ஒரு 2 சட்னி, ஒரு கார சட்னி, ஏதோ ஒரு வெரைட்டி சட்னி, கூட வந்து ஒரு தக்காளி சாம்பார், இல்லைனா வந்து இந்த பாம்பே சட்னி, அந்த மாதிரி நிறைய கம்மி பட்ஜெட்டில் செய்கிற வெரைட்டிஸ் இருக்குது. எதுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 100 ரூபாலேருந்து 125 ரூபா செலவாகும். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா மாவுக்கு ஒரு 100 ரூபா, வடை மாவுக்கு ஒரு 120 ரூபா, இதுக்கு ஒரு 100 ரூபா, மொத்தம் சேர்த்திங்கனாக்கா ஒரு 320 ரூபா வந்திருக்கு. சரியா? இதுக்கப்புறம் நம்ம சொன்ன பேப்பர் பிளேட்டு, அதுக்கப்புறம் வந்து முட்டை, இதுக்கு பார்த்தீங்கன்னா 320 ரூபா போக இருக்கக்கூடிய 180 ரூபா இருக்கு இல்லையா, இதில் இதை வாங்கிக்கிறலாம். நமக்கு அதிகப்படியாகவே 500 ரூபா தான் இங்கே செலவுங்க. இந்த 500 ரூபா செலவு பண்ணி நான் இன்றைக்கி கடை போடுறேன். நீங்கள் சொன்ன மாதிரியே நான் வந்து கடை போட்டேன். எனக்கு என்ன லாபம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1 கிலோ மாவு, நான் சொன்ன மாவு நீங்கள் அரைச்சி எடுக்கும்போது 1 கிலோ மாவுக்கு 4 கிலோ மாவு வரும். 1 கிலோ அரிசி போட்டு நீங்கள் இப்போ எடுக்கிறீங்க இல்லையா, அதுக்கு வந்து 4 கிலோ மாவு வரும். குறைஞ்சபட்சம் உங்களால் 80லேருந்து 100 இட்லி சுட முடியும். நம்மளோட பாத்திர தட்டோட பொறுத்து, தட்டோட சைஸை பொறுத்து. நீங்கள் தாராளமாக சின்ன சைஸாக இருந்தாக்கா ஒரு 6 ரூபாய்க்கு விற்கலாம் இட்லி. இல்லை பெருசாக இருக்குது இட்லி, எங்கள் வீட்டில் பெரிய பாத்திரம் தான் இருக்குது அப்படின்னா தாராளமாக 10 ரூபாய்க்கு விற்கலாம். இந்த 6 ரூபாய் இட்லிக்கும் 10 ரூபாய் இட்லிக்கும் இட்லியை பார்க்கும்போதே அவங்களுக்கு வித்தியாசம் தெரிஞ்சிடும். இது வந்து 2 இட்லி இல்லை 3 இட்லி சாப்பிடுவாங்க பெரிய இட்லியாக இருந்தாக்கா, அதே 30 ரூபாயில் முடிஞ்சிடும். சின்ன இட்லியாக இருந்தாக்கா 5 இட்லி இல்லை 6 இட்லி சாப்பிடுவாங்க, அப்பயும் வந்து அவங்களுக்கு 6 5 30 ரூபா, அதே 30 ரூபாயில் முடிஞ்சிடும். அப்போ வந்து நம்ம இட்லியோட சைஸை பொறுத்து நம்ம ரேட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். அப்படி பார்க்கும்போது ஒரு 100 இட்லி அப்படின்னாக்கா நமக்கு 1000 ரூபா லாபம். 1000 ரூபா வியாபாரம்னும் போது 500 ரூபா நம்மளோட முதலீடு, 500 ரூபா நமக்கான லாபம். நீங்கள் ரொம்ப சிம்பிளாக பண்ண முடியும். இதில் நம்ம வாங்கி வச்சுருக்கிற முட்டை, இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம பண்ணும்போது நமக்கு தாராளமாக நீங்கள் பண்ணுற முதலீட்டில் நான் சொல்கிறேன், ரொம்ப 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 கம்மியாக சம்பாதிச்சிங்கன்னா கூட உங்களால் ஒரு நாளைக்கு 300 ரூபாலேருந்து 400 ரூபா வரைக்கும் லாபம் எடுக்க முடியும். உறுதியாக லாபம் எடுக்க முடியும். ஏன்னா நான் இந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தேன்.
நான் வெறும் பழைய சோறு மட்டுமே வந்து 60 ரூபாய்க்கு விற்றுட்டு இருந்தேன். அந்த பழைய சோறுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஒரு கருவாடு தொக்கு, அப்புறம் வந்து அதில் மோர் மிளகா, அப்புறம் வத்தல், இந்த மாதிரி ஒரு 6-7 வெரைட்டி வச்சு தயிர் ஊற்றி அது மேலே வெங்காயத்தை கட் பண்ணி போட்டு ஒரு சாப்பாடு வந்து என்கிட்ட 60 ரூபா. காலையில் நான் வந்து ஒரு 8 மணிக்கு ஆரம்பிச்சேன்னா 11 மணி வரைக்கும் என்கிட்ட பழைய சோறு ஓடிட்டு இருந்துச்சு. அதனால் வந்து எனக்கு தெரியும், பிஸ்னஸ்ன்றது இந்த உணவு தொழிலை சார்ந்த வரைக்கும் நீங்கள் போடக்கூடிய முதலீட்டுக்கு சரி நிகர் லாபம் கிடைக்கும். அதாவது 100 ரூபா போட்டால் 100 ரூபா லாபம் எடுக்க முடியும். ஆனால் நான் வந்து உங்களுக்கு 100 ரூபா போட்டாக்கா 50 ரூபா லாபம் தான் சொல்லிகிட்டு இருக்கேன். 100 ரூபா போட்டிங்க, உங்களுக்கு 50 ரூபா லாபம் கிடச்சிருக்கு. இல்லை ஒரு 60 ரூபா லாபம் தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். உங்களால் உறுதியாக 100 ரூபாய்க்கு 100 ரூபா லாபம் எடுக்க முடியும். இப்போ நம்ம இட்லி கடைக்கு தேவையான எல்லாமே சொல்லியிருக்கேன். இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகமாகவோ ஏதாவது நான் விட்டுட்டு வந்தாலோ நீங்கள் வந்து என்கிட்ட கேளுங்க. நான் இது எல்லாமே நான் வந்து உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கேன்னு நம்புகிறேன். அப்போ நீங்கள் இதை வந்து முழுசாக கேட்டு இதில் வரக்கூடிய சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் இதுலேயே நான் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு தயவுசெய்து வந்து ஃபோன் போடாதீங்க. ஏன்னா நான் அலுவலகத்தில் இருந்தேன்னாக்கா எடுக்க முடியாது. உங்களோட எது சந்தேகம் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அதை பதிவு பண்ணி ஒரு குரல் பதிவாக கூட போட்டு விடுங்க. நான் மறுபடியும் உங்களுக்கு பதில் குரல் பதிவு நான் போடுறேன். நீங்கள் கேட்குற விஷயம் வந்து ரொம்ப முக்கியமான விஷயமா இருந்தாக்கா அதை முதன்மைப்படுத்தி அதுக்கு நான் ஒரு காணொலியே போடுறேன். அப்போ வந்து இது மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். சரியா? ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் உங்களை முதல்ல நம்பினாதான் உலகம் உங்களை நம்பும். உலகம் எதை நம்பும்னா நம்ம எவ்வளவு பேசுறதையும் நம்பாது, உங்களோட செயல்களை நம்பித்தானே ஆகணும். இன்றைக்கி நீங்கள் உழைச்சி நாளைக்கு வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துட்டீங்கன்னா, ஆமாம் உழைச்சாரு முன்னுக்கு வந்துட்டாருன்னுவாங்க. அதாவது இதை ஒரு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, நீங்கள் வெல்ற வரைக்கும் அது வீண் முயற்சிம்பாங்க. எதுக்குடா தேவையில்லாத வேலை, எங்கன்னா ஒரு வேலையை தேடி போகிறத விட்டுட்டு உட்காந்து இட்லி கடை போட்டுன்னு இருக்கான் பார் அப்படின்வாங்க. இதில் நீங்கள் வெற்றி ஆகி நாளைக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த முதலீடை சேர்த்து வச்சு ஒரு கடையை போட்டு ஒரு ஹோட்டலில் உட்காந்து அவர்கிட்ட எடுத்துகிட்டு போய் நீங்கள் ஒரு இன்விடேஷனை கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. 3 மாதம் கழிச்சு, ஐயா நான் நல்லா உழைச்சேன், நல்லா இதை பாருங்கள் இப்போ வந்து ஒரு கடை வச்சுட்டேன் வாங்க அப்படின்னு சொல்லி கூடும்போது, பரவாயில்லப்பா இந்த பையன் விடாமுயற்சியாக இருந்து ஜெயிச்சிட்டான்பா அப்படின்வாங்க. அதுதான் சொல்கிறது, நீங்கள் வெற்றி பெறும் வரை வீண் முயற்சியாக இருந்தது வெற்றி பெற்ற பிறகு உங்களோட விடாமுயற்சியாக மாறிடும். அதனால் நீங்கள் வந்து வீண் முயற்சியாக நினைக்க போகிறீங்களா, இதை விடாமுயற்சியாக சக்ஸஸ் பண்ண போகிறீங்களான்னு பார்க்கலாம். வாங்க, உங்களோட தொடர்ந்து பயணிக்க நான் தயாராக இருக்கேன். என்னோட பயணித்து உங்கள் வாழ்க்கையை மாற்ற தயாராக இருந்தீங்கன்னாக்கா உடனே வாங்க. உங்களுக்கு தேவையான பிஸ்னஸை, ஒருவேளை நான் வீடியோ போடுறதுக்கு லேட் ஆகுது, ஆனால் உங்களுக்கு ஏதோ ஒரு பிஸ்னஸ் நான் சொன்ன பிஸ்னஸில் ஏதோ ஒன்று செய்யணுன்ற ஒரு ஆர்வம் இருக்குன்னா, நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் நம்பரில் வந்து தனிப்பட்ட முறையில் நீங்கள் வந்து ஒரு செய்தியாக பதிவு பண்ணி அனுப்புங்க. அண்ணா நான் இந்த வேலையை பண்ணலான் இருக்கேன், நான் எப்படி செய்யறது, அப்போ நான் இந்த வேலையை பண்ணலான் இருக்கேன், நான் எப்படி செய்யறது அப்படின்னு உங்களுக்கு என்ன சந்தேகம் இருக்கோ அதை உடனே போடுங்க. நான் வந்து உங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச வழிகாட்டுதலை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். சரியா? உறுதியாக வெல்வோம், அனைவரும் முதலாளியாவோம்.